Hi friends, welcome to Appa's garden. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் மல்லிகைப்பூ செடிக்கு ஒரு உரம் கொடுத்துட்டு போயிருந்தேன். உரம் கொடுத்துட்டு போனதுக்கப்புறமா வந்து பார்க்கும்போது நிறைய மொட்டுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த உரத்தை இன்றைக்கி நாம் பார்க்கலாம். மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில வெரைட்டி வந்து வருஷம் ஃபுல்லாக பூக்கும். ஒரு சில வெரைட்டி மல்லிகைப்பூ செடி வந்து சீசனில் மட்டும்தான் பூக்கும். சீசனில் பூக்கிறதையும் ஸ்டார்டிங்கில் நம்ம பிளான்ட்டை கட் பண்ணி விட்டு உரம் கொடுத்ததுக்கப்புறமா நிறைய துளிர் எடுத்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள் கழித்து பூக்கள் குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பிக்கும்போது மறுபடியும் நம்ம பிளான்ட்டை லைட்டாக ட்ரிம் பண்ணி விடணும். ட்ரிம் பண்ணி விட்டு நம்ம உரம் கொடுத்தோம்னா மறுபடியும் துளிர் எடுத்து வளர ஆரம்பிக்கும். இன்றைக்கி நான் வந்து சூப்பராக ஒரு உரம் கொடுத்துட்டு தான் ஊருக்கு போயிருந்தேன். அந்த உரம் கொடுத்ததுக்கப்புறமா என்னோட சின்னதாக இருக்கிற மல்லிகை செடியில் கூட பூ வந்திருந்தது. நான் இந்த உரம் வந்து மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் இல்லை, கனகாம்பரத்துக்கும் கொடுத்துருந்தேன். கனகாம்பரத்துலேயும் பாருங்கள் நிறைய பூ வச்சிருக்கு. இந்த உரம் மல்லிகைப்பூ செடி, கனகாம்பரம் பூ செடிக்கு மட்டும் இல்லை, ரோஜா செடிக்கும் கொடுக்கலாம். எந்த ஒரு செடிக்கும் இது கொடுக்கும்போது மண்ணை வந்து நல்லா வளப்படுத்தி கொடுக்கும். மண் நல்லா வளமான மண்ணாக மாறினதுக்கப்புறமா செடியில் நிறைய துளிர் எடுக்கும். துளிர் எடுத்ததுனா தான் மொட்டு வச்சு பூ வைக்க ஆரம்பிக்கும். இந்த உரம் நான் ரோஜா செடிக்கும் கொடுத்துருந்தேன். கொடுத்துருக்கும்போது ரோஜா செடியில் நிறைய துளிர் வந்திருந்தது. சின்ன சின்ன மொட்டாக இருக்கும்போதே நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன், மொட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சீசனில் அப்போ தான் நிறைய பூ வைக்கும் ரோஜா செடி. ஸ்டார்டிங்லேயே நம்ம சின்ன சின்னதாக இருக்கும்போதே கட் பண்ணி விட்டுறணும். என்னோடய வெண்டைக்காய் செடிக்கும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். வெண்டைக்காய் செடியிலேயும் நிறைய துளிர் எடுத்திருக்கு. ஒரு ரோஜா செடியில் மொட்டு நல்ல பெரிய மொட்டா வந்து பூவே வந்துருச்சு. நான் வந்து பார்க்கும்போது நல்லா பூ பூத்து இருந்தது. என்னால் மொட்டு கட் பண்ண முடியலை. சரி, இப்போ நம்ம இந்த உரத்தை பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் வாழை மரம் இருக்கும். வாழை மரம் இல்லாதவங்க வீட்டில் கூட வாழை இலை யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக வாழை இலையை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடாதீங்க. வாழை இலை யூஸ் பண்ணதுக்கப்புறமா அதை நல்லா கழுவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க, ஏர்டைட் பாக்ஸில். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பக்கெட்டில் கூட போட்டு வச்சுருங்க. பக்கெட்டில் போட்டு வச்சு அதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு நாலுலேருந்து ஏழு நாள் வந்து ஓப்பன்லாம் பண்ண வேண்டாம், அப்படி டைட்டாக மூடி தான் இருக்கணும். அதுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா வாழை இலை நல்லா சுருங்கி போயிட்டு அதுலேருந்து தண்ணி வந்திருக்கும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அது கூட தண்ணி கலந்து மூடி போட்டு திரும்ப ஒரு மூணு நாள் மூடி வைக்கணும். மூடி வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணியோட கலர் எல்லாம் மாறி போயிட்டு இலையும் நல்லா சுருங்கி போன இலை இந்த மாதிரி ஊறி போய் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வடிகட்டி எடுத்துட்டு இந்த இலையை நம்ம கம்போஸ்டில் போட்டுடலாம். காய வச்சு தான் கம்போஸ்டில் போடணும். இந்த தண்ணியை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு இந்த தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்து கலந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது செடியில் நிறைய துளிர் எடுத்து மொட்டு வைக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குது. என்னோடய கார்டனில் இந்த மாதிரி ஒவ்வொரு உரமும் என் செடிங்களுக்கு கொடுத்து அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை தான் நான் சொல்லுவேன். இனிமேல் வாழை இலையை குப்பையில் தூக்கி போடாமல் செடிகளுக்கு உரமாக மாற்றி யூஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.